படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா இருந்துச்சு. குடும்பத்தோட பார்க்கலாம், பிள்ளைங்க எல்லாம் வச்சு பார்க்கலாம்.
சிரிப்பா இருந்துச்சா படம்?
சிரிப்பாக இருந்துச்சு, காமெடியாக.
படம் டைட்டில் என்னது?
லெக் பீஸ்.
என்னன்னு? லெக் டைட்டிலுக்கும் கதைக்கும் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு படம்.
சிரிச்சிங்களா நல்லா?
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
காமெடிலாம் பிடிச்சிருக்கா?
ஆமாம், காமெடி.
ப்ரோ படம் பார்க்கலாம்,
உங்களுக்கு பிடிச்சது
ஓகே தான். காமெடி ஃபுல்லாமே காமெடி தான்.
காமெடிலாம்?
பட் சில இடம் தான் ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு, சில இடம்லாம் ஃப்ளாட்டாக தான் இருக்கும் படம், அவ்வளோதான்.
ஆக்டிங்லாம்?
ஆக்டிங் பரவாயில்ல, பட் காமெடி தான் வந்து ஃபுல்லாக ஹியூமர் சென்ஸ் தான் வச்சு எடுத்திருக்காங்க. பட் காமெடி ஒர்க் அவுட் சில இடத்துல அவ்வளோ.
ஆனா சிரிக்க வேண்டிய இடத்துல பயங்கரமா சிரிச்சிருக்கீங்க.
சில இடத்துல
படத்தோட மியூசிக்லாம்
மியூசிக்லாம் அனிருத் போட்டிருந்தாரு.
அனிருத் பாடி இருந்தாரு,
பாடி இருந்தார், மியூசிக் போடல, பாடி இருந்தார், அவ்வளோதான்.
அதெல்லாம் நல்லா இருந்துச்சா?
அந்த படம்லாம்.
இந்த படத்துல வந்து இந்த மாஸ்டர் த பிளாஸ்டர் பாடினார்ல, அவர் தான் வந்து இந்த படத்தோட மியூசிக்.
ஓ
ஸோ மியூசிக்லாம் எப்படி இந்த மாதிரி புரியுற மாதிரி இருந்துச்சா இல்லை புரியாத மாதிரி இருந்துச்சா?
பரவாயில்ல.
படமா எல்லாரும் வந்து பார்க்கலாம், ஆடியன்ஸ் வந்து பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலியோட வந்தால் பார்க்கலாம், மற்றபடி அது.
ரொம்ப நல்லா இருக்கு, நல்லா இருக்கு அப்படின்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு 30-40 இடத்துல நல்லா சிரிக்கிறாங்க, ரசிக்கிறாங்க. இதுல சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, யாருமே போனை நோண்டல, ஃபோன் எடுத்து பார்க்கல, மெசேஜ் பண்ணல, ஃபோன் பேசல. அவங்க பாட்டுக்கு கனெக்டடா படத்தை பார்க்குறாங்க. நிறைய பேருக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃபை விட செகண்ட் ஹாஃப் தான் பிடிச்சிருக்கு. ஸோ நாங்க எதிர்பார்த்தது தான் இது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் அப்படியே ஜாலியாக போகும், செகண்ட் ஹாஃப்ல இந்த கதையை கனெக்ட் பண்ணி ஒரு ப்ராப்பராக ஒரு இந்த கதைக்கு உண்டான ப்ராப்பர் ஒரு கிளைமேக்ஸாக ஒரு பேங்கோட அடிப்போம் அப்படின்றது தான். சார் தான் அந்த படத்தினுடைய writer Padmanabhan sir, producer Manikandan sir. அவரே இந்த படத்தில் குயில்குமார் என்ற கேரக்டரில் நடிச்சிருக்காரு. ஸோ நல்ல வரவேற்பு, லேடிஸு குழந்தைங்க எல்லாருமே ரசிக்கிறாங்க. ஸோ படம் ரொம்ப நிறைவா இருக்கு. இது சிட்டியில் மட்டும் கிடையாது, சிட்டில இருந்து 44 தியேட்டர்ல இருந்து 47 தியேட்டர்ல ரிலீஸ் பண்ணி சிட்டில உள்ள ரெஸ்பான்ஸ் இது.
47 தேட்டர்ல இருக்கு.
இது அதே மாதிரி கோயம்புத்தூர்ல, கன்னியாகுமரியில, திருச்செந்தூர், திருநெல்வேலி, தூத்துக்குடி, மதுரை எல்லாத்துலயுமே ஒரே மாதிரி நல்ல ரிப்போர்ட்டா இருக்கு, ஒரே மாதிரியான ரிப்போர்ட்டா இருக்கு.
மதுரை எல்லா இடத்துலயும் நல்ல ரெஸ்பான்ஸ்.
ஸோ இன்னைக்கு விட இன்னும் நாளைக்கு கூட்டம் ஜனம் ஏறும் அப்படின்றத எக்ஸ்பெக்ட் பண்றோம். ஸோ ஃபார் வந்த படங்கள்ல ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுக்கப்புறம் நாளைக்கு தான் youngsters, youths, college students, school students எல்லாம் பார்ப்பாங்க அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்றோம்.
இந்த வீக்கே நிறைய ஒரு 7-8 படம் ரிலீஸ் ஆயிருக்கு.
ஆமா,
ஸோ எந்த அளவுக்கு உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் தியேட்டர் கிடைச்சிருக்கு?
எங்களுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு.
நம்ம படத்துக்கு நல்லா இருக்கு ரெஸ்பான்ஸ்.
ஆமா, நல்ல தேட்டரும் ஓரளவுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ நமக்கு இப்போ படம் வந்து 7-8 படம் ரிலீஸ் ஆனதுனால எல்லாருக்குமே தேட்டர் கொஞ்சம் கம்மி கம்மியாக தான் கிடைச்சிருக்கும். ஸோ படம் எந்த படம் முந்துதோ அந்த படத்துக்கு நம்ம தேட்டரு நல்லாவே கனெக்ட் ஆகும். ஓகேவா? நம்ம படம் வந்து ஃபுல் காமெடி படம். பட் சோக கதை சொந்த கதைன்னா சொல்லலை, ஃபுல்லாக காமெடியாக என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். 2 மணி நேரம் வந்தாங்கன்னா ரைஸ் போகிற மாதிரி பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஃபுல் ஆர்டிஸ்ட் போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட 21 ஆர்டிஸ்ட் இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு சீன் ஓப்பன் பண்ண ஓப்பன் பண்ண அடுத்த ஆர்டிஸ்ட் வந்துக்கிட்டே இருப்பாங்க. பட் படம் வந்து கதையை கனெக்ட் பண்ணி தான் போவோம்.
ஒரு ரீலே மாதிரி சீன் பை சீன்
சும்மா ஆர்டிஸ்ட் போட்டு படம் பண்ணல. ஸோ எல்லாமே எல்லா நடிகர்களுக்குமே அதில் நடிக்கையும் வாய்ப்புகள் அதிகமாக கொடுத்துருக்கோம். ஸோ படம் நல்லா பண்ணியிருக்கோம், நல்லா இருக்கு. பப்ளிக் ஒப்பீனியன்ஸும் ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ
கதையாவும் நல்லா இருக்கு, படமாவும் இருக்கு, எங்கேயும் லேக் இல்லை, அந்த ஃப்ளோ கரெக்டா இருக்கு, ட்ரீட்மெண்ட் நல்லா இருக்கு, காமெடி நல்லா ஒர்க் ஆகிருக்கு அப்படின்றாங்க. ஸோ ஒரு நிறைவான ஃபிலிம், ஜாலியான படம், இதை பத்தி யோசிக்காம ஜாலியா வந்து ரசிச்சுட்டு போகலாம் அப்படின்றாங்க. இதான் ஃபைனல் வேர்டிக்ட் ஆஃப் ஆடியன்ஸ்.
படத்துல நிறைய பெரிய ஆர்டிஸ்ட் யோகி பாபு வந்து நிறைய பேர், அவங்க எப்படி ஈக்குவல் ஸ்பேஸ் கொடுக்க முடியுது படத்துல? ஸ்க்ரீன் பிளேல
சீன்ஸ் இருக்கு, சீன்ஸ் இருக்கு, அந்த மாதிரி ஈக்குவல் சீன்ஸ் இருக்கு. போய் தான் அந்த ஆர்டிஸ்ட்டை கொண்டு வந்தோம் நம்ம உள்ள.
அந்த கேரக்டரைசேஷனுக்கு தேவையான சீன்ஸ் இருக்கிறதுனால அந்த கேரக்டரும் ஹோல்ட் ஆகுது. இப்போ அவர் ஒரு பார் மேனேஜர் அப்படின்னு பண்ணியிருக்கனால எங்களுக்கும் அவருக்கும் இந்த இன்டராக்ஷன் கரெக்டா இருக்கனால நாங்க சொல்றது அவர் திருப்பி கொடுக்குற பஞ்சஸ், எங்களோட கவுண்டர், இது எல்லாமே ஒர்க் ஆயிருக்கு. எஸ்பெஷலி மொட்டராஜேந்திரன் சாரோட எங்களுடைய காம்பினேஷனும் யோகி பாபுவோட எங்களோட காம்பினேஷனும் நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்னு.
நிறைய பேர் இந்த லெக் பீஸ் டைட்டில் பத்தி தான் கேட்குறாங்க, படத்துக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு அப்படின்னு.
படத்தை பார்த்துட்டு இது கரெக்டான டைட்டில் அப்படின்றாங்க. அவர் படத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி அப்படி யோசிச்சுட்டு இருந்தாங்க. ட்ரெய்லர்ல ஓரளவு கன்வின்ஸ்டா இருந்தாங்க. இப்ப படம் பார்த்ததுக்கு அப்புறம் பர்ஃபெக்ட் டைட்டில், கரெக்டான ஒரு கனெக்டுக்கு வந்து வச்சிருக்கீங்க அப்படின்னு.
அடுத்தடுத்து ஏதாச்சும் ப்ராஜெக்ட்
இருக்கு இருக்கு, அடுத்த ப்ராஜெக்ட் இருக்கு. நம்ம மார்ச் ஏப்ரல்ல ஸ்டார்ட் பண்ற அடுத்த ப்ராஜெக்ட்.
அதுவும் இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடியா இல்லை?
ஃபுல் காமெடி, காமெடியா அந்த மாதிரி. ஆமாம்,
ஓகே சார்.
ஓகே.